Mari Selvaraj, Pa Ranjith படங்களில் அவங்களுக்கான ஒரு சுதந்திரம் இருக்குது, வழிகளை காட்டுறதுன்னு ஒன்று இருக்குது, அப்படி அவங்களுடைய கருத்துக்களை பேசுறதுக்கான தளமாக இருக்குது, அது சமூக சமத்துவம் பேசுறது, அதுக்கான ஒரு சுதந்திரம் இருக்குது. இதே பார்வையை தான் மோகன்ஜி உள்ளிட்டோர் படங்களுக்கும் நீங்கள் பார் பார்ப்பீங்களா?
இல்லைங்க, மோக ஆமாம் ஆமாம் இப்போ நம்மலாம் வந்து மோகன்ஜியெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது, கண்டுக்கிறதே கிடையாது.
அவங்களும் படைப்பாளிகள் தானே, அவங்களும் இயக்குனர்கள் தானே. ஆ
காரணம் என்னென்னா, நான் போகிற பாதை வந்து சமத்துவத்துக்கான பாதை. நான் எங்கேயும் என்னோட சு சாதியை வந்து சுயசாதி பெருமை சுயசாதி இல்லைங்க, சாதியை ஒழிப்பை பேசுகிறோம் நம்ம.
இல்லை, அவங்க அவங்க நீங்கள் உங்களுக்கான வழிகள்னு சொல்கிறீங்க, அவங்க அவங்களுக்கான வழிகள்னு சொல்லுவாங்கல்ல. ம்
சாதியை ஒழிப்பை பேசக்கூடியவன் வந்து சாதி சுயசாதி பெருமை பேசுகிறவனை கண்டா எப்படி பார்ப்பான்? நீங்கள் சுயசாதி இப்போ மாரி செல்வராஜ் வந்து சுயசாதி பெருமையை பேசுனா மாரி செல்வராஜும் சாதியவாதி தான். சுயசாதி பெருமையை பேசுனா இவர்களுடைய படங்கள் பாரஞ்சித்து மாரி செல்வராஜுடைய படங்கள் எங்கேயாவது சுயசாதி பெருமையை பேசுதா? தான் பட்ட கஷ்டத்தை தான் பட்ட வழியை சொல்லக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்கள் யாரு? மோகன்ஜி படமாக இருக்கட்டும், அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு இயக்குநர்கள்லாம் படம் எடுக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து அந்த சமூகத்தோட பெருமையை பேசுறாங்க. அந்த பெருமை என்னவா இருக்கு? பெருமை எதுல இருக்கு? ஒரு பெண்ணுகிட்ட கொண்டு போய் கொண்டு போய் நிப்பாட்டுறானுங்க. அப்ப பிற்போக்குத்தனமான சிந்தனையை சாதி பெருமையா பேசக்கூடிய இயக்குநர்களும் இங்க இருக்காங்க.
ம்
இப்ப அந்த அவங்க எல்லாம் வந்து தமிழ் சமூகத்துல கொண்டாடப்படுறாங்களா? யாரு கொண்டாடப்படுறா? யாரு கொண்டாடப்படுறா?
அதாவது படங்களினுடைய ரீச்சை பார்க்கும்போதே தெரியும், மக்கள் ஏற்றுக்கிற அளவை பார்க்க.
அவன் மக்கள் யாரை ஏத்துக்கிறாங்க?
இங்கே மாரி செல்வராஜ், பா ரஞ்சித்.
ஒரு உரையாடலை கிரியேட் பண்றாங்கங்க.
ம்
தொடர்ந்து நான் தென் மாவட்டங்கள்லேருந்து வந்ததுனால எனக்கு அது தெரியும். நான் இன்னாரும் தெரிஞ்சா என்கிட்ட நல்லா பழகிட்டு இருக்கிறவங்க கூட வந்து விலகி போகிறான். அப்போ உளவியலாவே அவனுக்கு வந்து இவன் இவன் இப்படி தான் இருப்பான் அப்படின்னு முன்முடிவுக்கு வராங்க. அப்படிலாம் இல்லை. இன்னைக்கு பள்ளிகள்லேருந்து அதை ஆரம்பிக்கிறாங்கல்ல. நீங்கள் ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட எனக்கு நான் படிக்கிற காலகட்டத்தில் கூட பள்ளிகளில் கல்லூரிகளில் பெருசாக நான் ஒரு நான் ஒரு குறிப்பிட்டு சாதி அடையாளம் கொண்ட ஒரு கல்லூரியில் தான் படித்து வந்தேன். தட்சிணமாற நாடார் சங்க கல்லூரியில் தான் நான் படித்து வந்தேன். நான் படிக்கும்போதெல்லாம் எனக்கு அந்த எதுவுமே தெரியாது. நாங்கள் அங்கே எல்லாருமே ஒன்றா தான் பழகணும் வைக்கும். அரசியலுக்காக தன்னை அரசியலுக்காக ஒரு ஒரு இளைஞர்களை வந்து இந்த மாதிரி சாதி ரீதியாக உருவாக்குறதுக்கு ஒரு ஒரு கூட்டம் வேலை பார்க்குது. அவங்களுக்கு இந்த மாதிரியான படங்கள் வந்து அச்சுறுத்தலாக இருக்கும்.
ஓகே.
அவங்க கட்டக்கூடிய அந்த கல்லாவில் வந்து இவங்க கை வைக்கிறாங்க. அவன் பொழப்புல மண்ணள்ளி போடுறது இந்த bison மாதிரியான படங்கள்.